பால்வளத்துறை அமைச்சர் ராஜேந்திர பாலாஜியின் அதிரடி பேச்சு காரணமாக தமிழக அரசு ஆட்டம் கண்டு வருவதாக கோட்டை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கடந்த சில நாட்களுக்கு முன்பு அமைச்சர் Rajendra Balaji தனியார் பால் கெட்டுப்போகாமல் இருப்பதற்காக ரசாயனம் கலக்கின்றனர் என்று கொளுத்தி போட்டார். இது பொதுமக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. பாலில் ரசாயனம் கலந்தது தெரிந்தவுடன் ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று பொதுமக்கள் சரமாரியாக விமர்சித்து வந்தனர். இதனைத் தொடர்ந்து பேசிய அமைச்சர் Rajendra Balaji, தனியார் நிறுவனங்களின் பால் புனே மற்றும் கிண்டி ஆய்வகங்களுக்கு பரிசோதனைக்கு அனுப்பப்பட்டு இருப்பதாகவும், மாதாவரம் பால் பண்ணையில் நடத்தப்பட்ட சோதனையில் தனியார் பாலில் ரசாயனம் இருப்பது உறுதியானது என்றும் மீண்டும் பேசி பரபரப்பை அதிகமாக்கினார். மேலும் தனியார் பாலில் கலப்படம் குறித்து விசாரணை நடத்த 4 குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் Rajendra Balaji கூறினார். இதனையடுத்து தனியார் பால் நிறுவனங்களும் விளக்கம் அளித்தன. ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடுவின் ஹெரிடேஜ் பால் நிறுவனம் தங்களுடைய நிறுவனத்தின் பாலை சோதிக்கலாம் என்றும் சோதனைக்கு நாங்கள் தயார் என்றும் சவால் விடுத்தது. இந்த நிலையில் அமைச்சர் கூறியபடி தங்களுக்கு தமிழக அரசிடம் இருந்து எந்தவித பாலும் சோதனைக்கு வரவில்லை என்று புனே ஆய்வக டைரக்டர் கூறி பரபரப்பை உண்டாக்கினார். இதன் காரணமாக அமைச்சர் பாலை சோதனைக்கு அனுப்பியதாக கூறியது பொய் என்று தெரிய வந்தது. தனியார் நிறுவனங்களிடம் இருந்து கையூட்டு பெறவே அமைச்சர் பொய்யான குற்றச்சாட்டுகளை கூறி வருவதாக பகிரங்கமாக விமர்சிக்கப்பட்டது. இந்த நிலையில் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜியின் பேச்சுக்கள் அரசியல் வட்டாரங்களில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இதைத் தொடர்ந்து ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு பாஜக மேலிட தலைவர்களிடம் புகார் கூறியதாகவும், அதைத் தொடர்ந்து டெல்லியில் இருந்து தமிழக முதல்வருக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டதாகவும் கோட்டையில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. இதையடுத்து அமைச்சரை அழைத்து பேசிய முதல்வர் எடப்பாடி பழனிசாமி, பாலில் கலப்படம் குறித்த பிரச்சனையில் அமைதி காக்கும்படியும், ஒவ்வொரு நாளும் ஆட்சியை நகர்த்துவதற்கே பெரும் கஷ்டமாக இருப்பதாகவும், தற்போது நடைபெறுவது ஜெயலலிதா ஆட்சி அல்ல என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளும்படி கண்டித்துள்ளார். சென்னையில் விற்பனையாகும் தனியார் பால் நிறுவனங்களில் ஆந்திராவில் இருந்து வரும் ஹெரிடேஜ் பால் நிறுவனமும் பெரும் பங்கு விற்பனை செய்து வருகிறது. இந்த நிறுவனம் ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு உடையது என்பது உங்களுக்கு தெரியாதா என கோபப்பட்டுள்ளார். பால் பிரச்சனையில் சந்திரபாபு நாயுடு தமிழக அரசு மீது கோபமாக இருப்பதாகவும், ஆகவே இடம் பொருள் ஏவல் பார்த்து பேசுங்கள் என்று எச்சரித்ததாகவும் கூறப்படுகிறது. தனி ஒரு மனிதராக மத்திய அரசையே ஆட்டிவைத்த ஜெயலலிதா அமர்ந்த இடத்தில் இருந்து தமிழக முதல்வர் பக்கத்து மாநில முதல்வருக்கு பயந்து நடுங்கி ஆட்சி நடத்துவது இங்குதான் நடக்கிறது என்று சிரிப்பாய் சிரிக்கின்றது கோட்டை வட்டாரம்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.